கண்டதேவியில் இன்று உழவாரப் பணிகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆயிரத்தெட்டு தீபங்கள் ஏற்றி ஜடாயு தீர்த்தமான உலகின் மிகப்பெரிய சிவ ஆலயங்களின் மிகப்பெரிய தீர்த்த குளங்களான ஜடாயு தீர்த்தவில் இவளது அறப்பெரிய மிகப்பெரிய சிறப்பரிய செயலை உழவாரப் பணியாளர்கள் சிவனடியார்கள் செய்துள்ளார்கள். மிகவும் அழகாக உள்ளது.
மதுரை உழவாரப்பணி.
மதுரை உழவாரப்பணி. சிவபாதம் உள்ள இடத்தில் மகாலிங்கமூர்த்தி கண்டதேவி கோயிலில் மிக சிறப்பாக
அவ்வளோதானா?
தீபங்கள் ஏற்றப்பட்டுள்ளது.
இங்கே ஏற்றிட்டாங்கய்யா. இல்லை, இங்கே மட்டும் தான் ஆள் குளிக்கிறாங்க.
இல்லைங்கய்யா, அங்கிட்ட ஏற்றிட்டாங்க.
எல்லா இடங்களிலும் எல்லா துறைகளிலும்
ஆள் குளிக்கிறாங்க.
இந்த இங்கே கூட இன்னும் ஒன்று வச்சிருக்கலாம் வரிசையில்.
ஆஹா
முடியாது.
எல்லா துறைகளிலும் அது நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இன்னும் சிறப்பாக அமையும். ஓம் மகாலிங்கமூர்த்தியே நமக. ஓம் நமச்சிவாய. சிவா சிவாய போற்றி, நமச்சிவாய போற்றி.